இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்தில் தங்கத்தின் விலை ஒரு சவரன் ஒரு லட்சம் ரூபாய் தொடும் என tamilnadu தங்கம் மற்றும் வைரம் வியாபாரிகள் சங்கத்தின் செயலர் gold குரு சாந்தகுமார் தெரிவித்துள்ளார். சென்னை வடபழனியில் அவருடன் நமது செய்தியாளர் பாவேந்தர் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். நாளுக்கு நாள் தங்கத்தினுடைய விலை என்பது உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இதனால சாமானியர்கள் ஒவ்வொரு நாளும் தங்கத்தோட ரேட்டு பார்க்கும்போது வாங்க முடியுமான்ற ஒரு மன அழுத்தத்துக்கு தள்ளப்படுறாங்க. எதனால தங்கத்தோடைய விலை உயர்வுக்கு காரணம், இதனால எப்பெல்லாம் தங்கத்தின் மீது முதலீடு செய்யலாம் அப்படின்றத முழுமையா விளக்குவதற்காக gold குரு சாந்தகுமார் சார் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தங்கத்தினுடைய விலை கடந்த ஜனவரியை விட இப்ப பார்க்கும்போது கிட்டத்தட்ட இருபத்தோராயிரம் ரூபாய்க்கு மேல ஏறி இருக்கு சவரனுக்கு. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த ஏற்றம்?
இது எதனால் இந்த மாதிரி விலை உயர்ந்திருக்கு அப்படின்னா முழுக்க முழுக்க காரணம் ட்ரம்ப் வந்து இதில் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் பங்கு வகிக்கிறாரு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் என்னைக்கு அதிபராக பதவி ஏற்றாரோ அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலை ஏற்றமும் வர ஆரம்பிச்சுது. குறிப்பாக சொல்லப்போனால் அவர் வந்து மற்ற நாடுகள் மீது இம்போர்ட் டியூட்டி, அங்கேருந்து இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கு இம்போர்ட் டியூட்டி விதிச்சார். இது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் படி எல்லா நாடுகள் மேலே வ விதிக்க ஆரம்பித்தார். கடைசியில் இந்தியா மீது திரும்பிச்சு அந்த இது. திரும்பின உடனேயுமே நமக்கு வந்து ஐம்பது சதவீதம் இறக்குமதி வரியை போட்டாங்க. போட்டோடனே தங்கத்து விலை ஏறிச்சு. இதற்கு முன்னாடி போர் பதட்ட நிலை, அதனால தங்கத்து விலை ஏறிச்சு. இதுக்கப்புறம் என்ன ஆச்சு, சரி இதோட நிற்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஷேர் மார்க்கெட் ஷேர் மார்க்கெட் கொஞ்சம் டவுன் ஆனோடனே அதனாலையும் தங்கத்து விலை ஏற ஆரம்பிச்சுது. இன்றைக்கி ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த ஃபெடரல் ரிசர்வ் அதனுடைய சேர்மன் ஜெரோம் பவுல்னு சொல்லிட்டு இருக்கு, அவர் என்ன பண்ணார், பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட்டு வட்டி விகிதத்தை குறைச்சிருக்காரு. அப்படி அந்த வட்டி விகிதத்தை குறைச்சனால தங்கத்தின் விலை ஏற ஆரம்பிச்சிடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னும் மறுபக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இந்த ஹெச் ஒன் பி விசா விசாவோட இது வந்து எல்லாம் இது பண்ணியிருக்காங்க, ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு லட்சம் டாலர் அதுக்கு கொடுத்தா தான் அடுத்த விசா எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே ஒரு முக்கியமான காரணங்கள் தங்கத்தின் விலை உயர்வதற்கு உண்டான காரணம். சரி, இது எப்படி தான் இருக்கும், இது இன்னமும் ஓரளவுக்காவது ஸ்டாண்டர்ட் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து இப்போதைக்கு இந்த ரேலி இந்த ரேஸ் நிற்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. இது தொடர்ந்து இன்னும் கொஞ்சம் ஏறுமுகமாக தான் இருக்கும் அப்படின்றது என்னுடைய அபிப்பிராயம்.
வெகுஜன மக்கள்கிட்ட ஒரு கேள்வி இருக்கு, அது என்ன தங்கத்தினோட ரேட்டு முளம் ஏறி ஜான் சறுக்குது அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருது. இப்படி ஏன் தான் சார் நடக்குது?
இல்லை, அதுதான் ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும். எப்படியுமே எப்பயுமே நான் திரும்ப திரும்ப கூட சொல்லுவேன், gold ப்ரைஸு இறங்கிறதுக்குன்னா பல விஷயங்கள், சில விஷயங்களாவது நடக்கணும். ஒன்று, தங்க சுரங்கம் புதுசாக கண்டுபிடிக்கப்படணும். அதுலேருந்து ஈஸியாக தங்கத்தை செலவினமே ஜாஸ்தி அதிக செலவினம் இல்லாமல் எடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கணும். எப்படி அப்படின்னு சொல்லி போனால் செலவு அப்படின்னு நம்ம நினைக்கிற மாதிரி இல்லைங்க. ஒரு நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் உள்ளே ட்ராவல் பண்ணி போய் ஒரு gold எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னா அதுக்கு மேன் பவர், அதுக்கு ஒன் தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சார்ஜஸ், அப்புறம் அதுக்கு உண்டான டீசலு, பெட்ரோலு, இந்த மாதிரி இது, அப்புறம் மின்சாரம், எலக்ட்ரிசிட்டி, அப்புறம் அதை எடுத்து அதை பியூரிஃபை பண்ணி சுத்தம் பண்ணி அதை பிரி தரம் பிரித்து இது இதுக்கெல்லாம் லேபர், இதெல்லாம் முடித்து எல்லாம் வந்தால் கூட அதை பாதுகாப்பு பண்ணுறதுக்கு சேஃப் வால்ட்டு, அதுக்கு இன்சூரன்ஸ், இந்த மாதிரி நிறைய பல்வேறு விஷயங்கள் சுத்திகரிக்கம் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி லாஜிஸ்டிக்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது இல்லையா? இதற்கெல்லாமே ஆகக்கூடிய செலவினங்கள் ஒரு பக்கம் ஏறிக்கிட்டே இருக்குது நாளுக்கு நாள். இப்போ சென்ற வருடம் பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு சம்பளம் வந்து ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா அறநூறுவா கொடுத்து ஒரு சித்தாளை கூப்பிட்டு இருந்தோம் அப்படின்னா, இன்றைக்கி பில்டிங் கட்டுற வேலையில் இன்றைக்கி எட்நூறுரூவா கொடுத்து ஒரு சித்தாளை கூப்பிட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் உயர்ந்திருக்கு. இந்த மாதிரி தான் எல்லா துறையிலுமே. அப்போது அந்த ஸ்கில்டு லேபர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள தான் தூக்கி உள்ள சுரங்கத்தில் இறக்க முடியும். போன வருஷம் ரெண்டாயிரரூவா கொடுத்த ஸ்கில் லேபர் கொடுத்துருந்த சம்பளம் இன்றைக்கி மூவாயிரரூவா மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து இறக்கக்கூடிய லெவல் ஆகிடுச்சு. அதனால் அந்த செலவினங்களும் நாளுக்கு நாள் ஏறிட்டு இருக்குது. இப்படி செலவினங்கள் ஏறப்போ தங்கத்தினுடைய அதை சேமித்து வச்சு அதை உற்பத்தி பண்ணி வெட்டி எடுத்து அதை எல்லாமே பியூரிஃபை பண்ணி பண்ணி வர்றதுக்கு செலவினங்களும் நாளுக்கு நாள் ஏறுது. அதனால் தங்கத்தினுடைய ரேட் இனி குறையறதுக்கும் வாய்ப்பில்லை. இது ஒரு காரணம் ஒரு பக்கம் இருக்கப்ப ரேட்டு பார்த்திங்கன்னா அப்படியே ஏறிக்கிட்டே தான் இருக்குது. அப்படி ஏறுறப்ப சின்ன சின்ன கரெக்ஷன் தான் வருதே தவிர ஒரு கிராம் ஒன்றுக்கு அதிகபட்சமாக ஐநூறு ரூபாய் விலை குறையலாம். இன்றைக்கி இருக்கிற ரேட்டில் கூட நீங்கள் வச்சிங்கன்னா பத்தாயிரத்தி அறநூறுவா இருக்கிற தங்கம் வந்து ஒரு நாளும் பத்தாயிரத்துக்கு கீழே போகிறதுக்கு வாய்ப்பில்லை. மேபி குறைஞ்சா கூட பத்தாயிரம் ரூபாய் வரும், அப்புறம் திருப்பியும் பதினோராயிரம் ரூபா ஏற ஆரம்பிச்சிடும். இதுதான் வந்து நடைமுறை சாத்தியத்துக்கு உண்டானது. அதனால் நம்ம அந்த ரேட்டு விலை உயரும் அப்படின்றதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நாம் நம்மளுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தி, நம்மளுடைய சேமிப்பை மேம்படுத்தி, அதுலேருந்து சில பல துளிகளை கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணி அதுலேருந்து லாபத்தை எடுக்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து.
இப்போ பார்த்தீங்கன்னா தங்கத்தினுடைய அந்த விலை ஏற்றம் இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி இருக்கும் ஜனவரி மாதம்?
இல்லை, இந்த இந்த வருட கடைசியிலேயே அந்த கணக்கையும் பார்த்துட்டு ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் கேட்ட கேள்வி, அதில் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம், நான் சொல்கிறது வந்து குறைந்தபட்சம் இப்போ இருக்கிற ஒரு சூழ்நிலைகள், பல்வேறு காரணங்கள், வரப்போக இருக்கக்கூடிய பொருளாதார நிகழ்வுகள், புவி சார்பு அரசியல், இது எல்லாத்தையும் வச்சு பார்த்தோம்னா ஒரு கிராம் ஒன்று பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும் ஒரு சவரன் ஒன்று ஒரு லட்சம் ரூபாயும் எளிதில் அடையும் அப்படின்றது என்னுடைய கருத்து.
நாளுக்கு நாள் தங்கத்தினுடைய விலை என்பது எந்த அளவுக்கு ஏறிக்கொண்டு இருக்கிறதோ அதே போல் சர்வதேச அளவில் அந்த அரசியல் மாற்றங்களும் நிகழ்ந்து கொண்டே இருக்கு. இதுதான் முக்கிய காரணம் தான் சொல்லியிருக்காங்க சார். நன்றி சார்.
நன்றி.
Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரதீப்புடன் செய்தியாளர் இரா பாவேந்தர்.